என்னோட படமா? ஆ, ஆமா, ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஆ, very happy. I'm I'm wishing them all the best and also two thousand the மூவிஸ்க்கும் I wish them the best. நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆ, ஆமாம், ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஆ, very happy. I'm I'm wishing them all the best and also two thousand twenty six ரொம்ப ஜாலியாக போகுது. This is my first press event and நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஏதோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல? Yeah, so I think the மூவிஸ்க்கும் I wish them the best. நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். Actually, obviously Vijay sir, Atharvaa and Sivakarthikeyan. So I wish them all the very very best. It's very happy that the year is starting off. எல்லா ரெண்டு படமும் நல்லா ஓடணும், ஆடியன்ஸ்க்கு நல்ல படமாக கிடைக்கணும், என்ஜாய் பண்ணணும் ஃபேமிலியோட. அண்ட் யா, அதே மாதிரி.
என்ன படம் முதல்ல பார்ப்பீங்க?
இந்த கிளாஷ் எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக உண்மை சொல்லணும்னா நான் படம் பார்க்க மாட்டேன். I don't watch movies அவ்வளோவா. பட் இது நான் சொன்ன மாதிரி மூணு பேரும் நான் ஒர்க் பண்ணதுனால I want to see both of them, all of the movies succeed and yeah, எல்லாமே பார்ப்பேன்.
விஜய் சாரோட கடைசி படம்.
தளபதியோட கடைசி படம்.
I believe he'll always do movies. எப்படி எப்படி விடுவோம் நாங்கள் ஃபேன்ஸ்லாம்? Like, I don't see that ending. தெரியல, நம்புறீங்களா என்ன? நான் ஒத்துக்க மாட்டேன். I think I don't think the audience is ready for that. Obviously we wish him the best in அவருக்கும் his growth is in his personal growth. He feels very compelled to be a politician, so we wish him all the best. But fans, I think we'll always want to see him on screen. So yeah, I don't know எவ்வளோ நாள் அவராலையும் இருக்க முடியும் தெரியல, பார்க்கணும். I have a movie in Kannada releasing next. அது அப்புறமா பேச.
Okay.
சரி, யாரெல்லாம் சைன் அப் பண்றீங்க? இஎம்ஐ ஆப்ஷன் இருக்காங்க. வெளியில அப்படியே கேட்ட போடுங்க. Thank you so much. நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I think this is such a nice way to start. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. அங்க வந்து அடி மட்டும் அவர் வாங்கியிருக்காரு. அங்க ஒருத்தர் அடி வாங்கினாரு ஸ்டார்டிங்லயே, பட்டால மண்ணு இருந்துச்சு. மெரூன் ஷர்ட் தான் வாங்க. But really thank you so much. உங்களுக்கும் ரொம்ப thanks சொல்லணும். And thank you, you been a great host. And உங்களுக்கும் it's you know so beautifully decorated. I just feel twenty twenty six எல்லாருக்குமே ரொம்ப நல்லதாகட்டும். So yes, and good luck with your clinic.
Thank you, everyone.